வணக்கம் நண்பர்களே. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி முன்னூற்றி மூன்று இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சியை தக்க வைத்தது. இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு எந்தெந்த மாநிலங்கள் சாதகமாகவும் எந்தெந்த மாநிலங்கள் பாதகமாகவும் இருந்தது என்பதை இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த தேர்தலில் அருணாச்சல பிரதேசத்தில் மொத்தமுள்ள இரண்டு இடங்களிலும் பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெற்றது. அசாம் மாநிலத்தில் மொத்தமுள்ள பதினான்கு இடங்களில் ஒன்பது தொகுதிகளை பாரதிய ஜனதா கூட்டணி கைப்பற்றியது. பீகார் மாநிலத்தில் மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளில் பாஜக கூட்டணி பதினேழு இடங்களில் வென்றது. சண்டிகரில் உள்ள ஒரு தொகுதியிலும் பாஜகவே வென்றது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் மொத்தமுள்ள பதினோரு தொகுதிகளில் ஒன்பது இடங்களை பாரதிய ஜனதா கூட்டணி வென்றது. டாமன் டையூவில் உள்ள ஒரு தொகுதியிலும் பாஜகவே வென்றது. தலைநகர் டெல்லியில் மொத்தமுள்ள ஏழு தொகுதிகளில் ஏழிலும் பாஜக வென்றது. கோவா மாநிலத்தில் மொத்தமுள்ள இரண்டு தொகுதிகளில் ஒன்றில் பாஜக வென்றது. குஜராத் மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபத்தாறு இடங்களில் இருபத்தாறிலும் பாஜக கூட்டணி வரலாற்று வெற்றியை பதிவு செய்தது. ஹரியானா மாநிலத்திலும் மொத்தமுள்ள பத்து தொகுதிகளிலும் பாஜக கூட்டணியே வென்றது. அதேபோன்று இமாச்சல் பிரதேசத்தில் மொத்தமுள்ள நான்கு தொகுதிகளிலும் பாஜக கூட்டணியே வெற்றி வாகை சூடியது. ஜம்மு காஷ்மீரில் ஆறு தொகுதிகளில் மூன்றில் பாஜக வென்றது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மொத்தமுள்ள பதினான்கு இடங்களில் பதினோரு இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது. கர்நாடக மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபத்தெட்டு தொகுதிகளில் இருபத்தைந்து தொகுதிகளை பாஜக கூட்டணி வென்றது. மத்திய பிரதேச மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபத்தொன்பது இடங்களில் பாஜக கூட்டணி இருபத்தி எட்டு இடங்களை கைப்பற்றியது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மொத்தமுள்ள நாற்பத்தெட்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி இருபத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றது. ஒடிசா மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபத்தோரு இடங்களில் எட்டு இடங்களிலும், ராஜஸ்தான் மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபத்தைந்து தொகுதிகளில் இருபத்தி நான்கு தொகுதிகளை பாஜக வெற்றி வாகை சூடியது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மொத்தமுள்ள எண்பது தொகுதிகளில் பாஜக கூட்டணி அறுபத்தி ரெண்டு இடங்களில் வெற்றி பெற்றது. திரிபுரா மாநிலத்தில் மொத்தமுள்ள இரண்டு தொகுதிகளிலும் இரண்டிலுமே பாஜகவே வென்றது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் மொத்தமுள்ள ஐந்து தொகுதிகளையும் பாஜக கூட்டணி கைப்பற்றியது. மேற்கு வங்க மாநிலத்தில் மொத்தமுள்ள நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் பாஜக அணி பதினெட்டு இடங்களில் வெற்றி பெற்றது. அதே நேரத்தில் முப்பத்தொன்பது தொகுதிகளை கொண்ட தமிழகத்தில் பாஜகவால் ஒரு இடத்தை கூட கைப்பற்ற முடியவில்லை. இதேபோன்று இருபது தொகுதிகளை கொண்ட கேரளத்திலும் அக்கட்சி ஓரிடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. மேலும் இருபத்தைந்து தொகுதிகளை கொண்ட ஆந்திர பிரதேசத்திலும் பாஜக ஓரிடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. இதேபோன்று சிக்கிம், பாண்டிச்சேரி, நாகாலாந்து, மிசோரம், மேகாலயா ஆகிய மாநிலங்களும் பாஜக வெற்றி பெற முடியவில்லை. இதனிடையே நடைபெறவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் வெற்றியை பெறுமா அல்லது இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றுமா என்பது ஜூன் நான்காம் தேதி தெரிந்துவிடும். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.